டோபர்மான்களின் காதுகள் வெட்டப்படுவதும் வால்கள் குறைக்கப்படுவதும் ஏன்? பல நாடுகளில் டோபர்மான்கள் இராணுவம் அல்லது காவல் நாய்களாக பயன்படுத்தப்படுவதால் பிரபலமாக உள்ளன. இந்த பணிகள் மிகுந்த கூர்மையான கேள்வியாற்றலை தேவைப்படுத்துகின்றன. ஆனால் டோபர்மான்களுக்கு இயற்கையாகவே தளர்ந்த காதுகள் இருக்கும். இது நேராக உள்ள காதுகளுடன் ஒப்பிடும்போது ஒலிகளை பிடிப்பதில் குறைவாக இருக்கும். அவர்களின் கேள்வியாற்றலை மேம்படுத்த அவர்கள் குட்டிகளாக இருக்கும்போது காதுகள் வெட்டப்படுகின்றன. மேலும் காதுகள் நேராக நிற்கும் வகையில் கருவிகள் பயன்படுத்தப்படுகின்றன. இப்போது சாதாரண வீடுகளிலும் டோபர்மான்களின் காதுகள் வெட்டப்படுகின்றன, பெரும்பாலும் அழகுக்காக அல்லது காதுகளில் தொற்றுகள் ஏற்படாமல் தடுக்கும் நோக்கில். அவர்களின் வால்களை பற்றி பேசும்போது, நாய்கள் தங்கள் உணர்வுகளை வெளிப்படுத்த ஒரு கருவியாக வால்களை பயன்படுத்துகின்றன. டோபர்மான்கள் போன்ற பணிநாய்களுக்கு வாலின் அசைவுகள் ஒரு பெரிய பலவீனமாக மாறக்கூடும். மேலும் அவர்கள் பணிகளை செய்யும் போது வால்கள் காயமடைய அதிக வாய்ப்பு உள்ளது. அவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய வால்கள் பெரும்பாலும் குறைக்கப்படுகின்றன.
இந்த இன்ஸ்டாகிராம் Tamil Post வீடியோ அக்கவுண்டை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் போகிறேன்.